மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் இடத்தில் பிரதமர் நரேந்திர மோடி நம்மோடு இருக்கிறார் என அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி தொகுதி தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் விஜயசீலனை ஆதரித்து ஸ்ரீவைகுண்டத்தில் மேற்கொண்ட பரப்புரையின் போது அவர் பேசியதை mahayudham மேடை பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
அம்மா அவர்கள் நம்மோடு இல்லை. அம்மாவின் இடத்தில இன்றைக்கு இந்தியாவின் பிரதமர் மோடி அவர்கள் இருக்கிறார். அவரது கூட்டணியில நான் இங்கே உங்க வீட்டு பிள்ளை போட்டியிடுகிறேன். என்னை வெற்றி பெற செய்த பிறகு நமது தொகுதியின் தேவையான திட்டங்கள்ல மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களிடம் உரிமையோடு கேட்டு பெறுவேன் என்று சொன்னார். அதே தான் தமாகவுடைய வேட்பாளரோ ஐயா மூப்பனார் அவர்களின் வேட்பாளர் உங்களுக்காக உழைத்திடுவார். தமாக என்கிற கட்சி அது ஐயா மூப்பனார் அவர்களின் இயக்கம். அதனுடைய வெற்றி வேட்பாளர் ஜெயசீலன், நீங்கள் வெற்றி சின்னமாகிய சைக்கிள் சின்னத்திலே வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும்.